ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And எல்லாருமே வந்து தூக்கத்தோட வந்து கிளம்பி போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஆறு நாலு. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நாங்கள் வந்து பெட்ரோல் பேங்க்ல நின்றுட்டு இருக்கோம். ஸோ மறைமலை நம்ம பெட்ரோல் பேங்க்ல நின்றுட்டு இருக்கோம், மறைமலை நகர். ஸோ வாய் வந்து கொலையிடுச்சு தூக்கத்தில். கரெக்டாக வந்து ஊருக்கு போக போகிறோம். கோவில் திருவிழா ஊரில். இல்லை ராஜேஷ்?
ஆமா.
இவன் கண்ணு குட்டி பாருங்க, ஜம்ப் ஷூட் போட்டிருக்கா. ஜஸ்வியோட ஜம்ப் ஷூட். கண்ணு
போடாத போடான்னு கேட்டேன், போடாத போடான்னு கேட்டேன்.
தங்கமே
நீ பூட்டே எப்படி நீ சுச்சு சுச்சு போடாம எப்படி போவ?
போடாத போடாத கேட்டியா? உனக்கே பத்தல. சுச்சு போறப்ப அவ அழகா பேம்பஸ்ல போய்க்கும். இல்லடா கண்ணு, அங்க அப்புறம் கண்ணு பாருங்க, அழகா எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா பெட்ரோல் போட்டுட்டு இருக்காரு, எட்டி பார்த்துட்டு இருக்கான். நாங்க ஊருக்கு போறோம். காலைல இருந்து வெறும் வயிற்றுல குளிச்சு கிளம்பிட்டு அப்படியே போறோம். வெறும் வயிறு சாப்பிடாம போறோம். நேரா போய் எங்க சாப்பிடுவோம்?
திண்டுக்கல் பிரியாணி.
திண்டுக்கல் பிரியாணி. அங்க சாப்பிடறதுக்காக தான் வயிறு எம்டியா வச்சுட்டு போறோம்.
இல்லைன்னா வயிறு ஃபுல் ஆயிடுச்சுன்னா சாப்பிடவே முடியாது.
இவ மட்டும் பால் குடிச்சா. இவளுக்கு பால் டப்பா ஊத்தி அழகா வந்து கொண்டு வந்துட்டேன். ஸோ நான் வந்து எதுவுமே சாப்பிடல. ஏன்னா வந்து எனக்கு வந்து ட்ராவல் டைம்ல ஏதாவது சாப்பிட்டா வெறும் வயிற்றுல சேராது. ஸோ கரெக்டாக வந்து கொஞ்சம் அந்த வெயில் வர ஆரம்பிக்கும்ல, அந்த பதினோரு மணி வாக்கில் அப்போ சாப்பிட்டா தான் கொஞ்சம் உடம்புக்கு ஒத்துக்கும். ஸோ அதனால எதுவுமே சாப்பிடாம போகிறோம். இல்லை ஜஸ்விமா? அப்பா கன்விகா என்ன பண்ற? அப்பா இருக்காரு அங்க. அப்பாவா? இந்த ஷௌரிய கன்வி என்ன பண்ண சொல்றான் அப்பா. கண்ணு என்ன பண்ண என்ன பண்ற? அங்க யார் இருக்கா? அங்க யாரா இருக்கா? அம்மாட்ட சொல்லு. சுட்ட சிறுட்டை சிறுட்டை பாருங்க, எல்லோ. இவங்க எல்லாம் சுட்டை சுட்டை
எல்லாம்
சுட்டை.
கோவமா இருக்கா?
இவளும் எல்லோ சுட்டை, எல்லாம் சுட்டை.
டென்ஷன் ஆயிடும். நான் தான் ஆமா, நான் இவன் மட்டும் இவளை அடிச்சேன் சப்பால்னு மூஞ்சி அடிச்சிருவாமா, வலி தாங்க முடியாது, அழுதுருவா.
டென்ஷன் ஆயிருவியா? ம் ஆக்சுவலா இப்போ வந்து சாப்பிட வேணாம், டேரக்டா திண்டுக்கல் போயிட்டு போடலாம் தான் பிளான் இருந்துச்சு. கன்விய பாருங்க, பிளான் இருந்துச்சு. ஆனா வந்து தலைவலி வந்துருச்சு எனக்கு. பசி வந்துச்சா, இந்த பிள்ளைங்களாம் கத்த ஆரம்பிச்சிச்சு கர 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 மரன்ட்டு. அதனால வந்து சாப்பிட வந்தாச்சு. பெரம்பலூர்ல வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து நிப்பாட்டிருக்கோம், ஹோட்டல் மலர்.
ம் உனக்கு செருப்பு இறந்து போயிருக்கு, அதை பார்க்க செருப்பு எடுத்துட்டு சார்.
ஆ செருப்பு எப்போ வந்துச்சு?
தெரியல எப்ப இருந்துச்சுன்னு.
இவங்க செருப்பு வந்துருச்சு. எனக்குமே செருப்பு வந்துச்சு. நான் புது செருப்பு எடுத்து போட்டு வந்துட்டேன். ஆனா நான் போய் நீ செருப்பு வாங்கணுமாமா, டிமார்ட்ல போய் செருப்பு வாங்கணுமா?
ஐயோ, இவ்வளவு பண்ண இப்படி ஆடுற
கண்வி எப்படி ஆடுற, ஜஸ்வி எப்படி ஆடுறாரு பாருங்க.
ஆட்டியோட ஆள் இல்லாம அவளே ஏ அது இடிக்க போறாங்க பாரு.
ஆட்டோட ஆள் இல்லாம மா மொட்டை அடிச்சு முடி முடி நிறைய வந்துருச்சு இவளுக்கு.
ஆமா ஆமா, மொட்டை தான் அடிக்கிறேன் கண்டிப்பா.
இந்த வாட்டி ஜஸ்வி ஒழுங்கா அடிச்சு வச்சு வச்சுக்கா. அடிக்கணும், ஏய் அடிக்கணும் மொட்டை காவா. ஜஸ்வி கண்ணு என்ன பண்ற?
இரு, எப்படி விட்டுருக்க பாரு.
என்னடா ஆட்டிவிடு அவளுக்கு, ஆட்டிவிடு அவளுக்கு ரெண்டு ஆட்டு பாவம்.
வா
அவ எந்திரிக்க லைக் பண்ண உட்காரதான் ஆசைப்படுறா.
உள்ள போடு.
இதே ஜஸ்டு கண்ணு எல்லாம் மூணு போய் போஸ் கொடு பாபு. வரியான்னு கெடுக்கான்னு பாபு வரு.
கண்ணு வா போலாம்.
கண்ணு வரியா?
போலாமா?
ஆ போலாமா?
போலாமா? வா போலாம், வா போலாம். எவ்வளோ விடு வா. எங்க என்ன என்ன
கண்ணு வா போலாம். கண்ணு வரியா நீ போலாம்? கண்ணு ஆ பாய்.
விடு, விட்டு வா, நம்ம போலாம்.
கன்வி கன்வி எப்படி குரு குருன்னு பாக்குறா பாரு மாமா. வெள்ளைக்காரங்க வரலையா? எல்லாமே மரத்துல அறுத்து ஃப்ரெஷ்ஷான
இப்பதான் எடுத்தாங்க.
இதா
அடுத்து அதுலயும் கொஞ்சம் பெரிய சைஸா போட வேண்டியதுன்னு அதுலயும் கூட போட்டாங்க.
கண்ணு என்ன பண்ற? ஏன் அப்படி பாக்குற? ஜஸ்வி உனக்கு அப்ப உனக்கு ரெண்டு பேருக்கும் உனக்கும் எனக்கு இலவச்சு அப்பா கொண்டு வரலாம். சாரி வந்து ப்ரீ ப்ளீட் பண்ண கொடுத்துருந்தேன். ஸோ அந்த பாக்ஸ்லாம் வந்து அன்பாக்ஸ் பண்ண வீட்டுக்கு வந்த உடனே
ஆ
ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு கறி விருந்தா, ஸோ அதனால வந்து ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படின்னா காய்கறி வாங்கிட்டு வந்துட்டோம். ஜஸ்வி கண்வி ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க வீட்டில். நாங்கள் வந்து இப்போ வந்து புத்தானத்தை வந்து ஆமாம் காய் வாங்க வந்தாச்சு.
விட்டுட்டு நாங்களா நாங்க ரெண்டு பேர் மட்டும் வந்துட்டோம் காய்கறி வாங்க.
இப்போ அடுத்து மல்லிகை வாங்க மல்லிகை பொருள்லாம் வாங்க போகணும். ஏன்னா வந்து இப்போ வந்து ஆடு வெட்ட போகிறோம்ல, அதுக்கு தேவையான மசாலா பொருள்லாம் வாங்கி இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக சமைச்சிடலாம்ல. அதனால அண்ணா பில்லுண்ணா பில்லு கொடுத்தாங்களா இல்லையா? ஏ பில்லு கொடுத்தாங்களா இல்லையாடா? இப்போ பண்ண என்ன பண்ண தென் நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு இருந்தங்க பாரு. இது மாதிரி ஒரு மாதிரி இருக்கு பாரு. பழைய ஆயில். நான் எக்கு போடுவேனே, எப்படி புது ஆயில்ல போடுவேன்.
ம் என்ன சாப்பிட்ற மனசு?
பக்கோடா பல்லு போன வயசுல பக்கோடா
ஆ ஊருக்கு வந்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுறேன் மனசு இந்த வெயிலுக்கு.
பிச்சைக்காரி மாதிரி ஆயிடுனா.
உன்னெல்லாம் யாருமே நம்பவே மாட்டாங்க. டீ குடிக்கிறியா?
ஆமா
குடி.
நான் டீ குடிக்க மாட்டேன். இந்த வாழையே ரொம்ப
சீனு சீனு.
நீயே குடிச்சிக்கோ.